ரொம்ப எளிமையான தெய்வம்னு சொல்லிட்டு ஒரு தெய்வம் இருக்குங்க. அது என்ன தெய்வம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றார் திருமூலர். ஒன்றன்று இரு தெய்வம் உண்டன்று இரு என்றார் பட்டினத்து அடிகள். இவர்கள் ஞானிகள், அதனால் சுலபமாய் சொல்லிவிட்டனர். ஆனால் சாதாரண மனிதர்கள் வழிபாட்டுக்கு ஒரு உருவம் தேவையாகிறது. அதுவும் அவரவருக்கு பிடித்த உருவமாய் வேண்டும். அப்பொழுதும் தெய்வம் ஒன்று என்ற நோக்கம் சாமானிய மக்களுக்கு அமைவதில்லை. அந்த உருவமும் எளிமையாக இருந்தால்தான் பலருக்கும் வழிபாட்டு விருப்பம் வருகிறது. அப்படி எளிய உருவத்தை பிடித்த உருவத்தை வழிபட்டால் கூட நீண்ட நேரம் அந்த உருவத்திடம் ஈடுபாடு வருவதில்லை. இதை கருதித்தான் அருணகிரி பாடினார், முருகா உன் சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் பலமுறை மனதில் தியானம் வைக்க. பிள்ளையாரை வழிபடுவதற்கு கொஞ்சம் கூட சிரமப்பட வேண்டாம். கொஞ்சம் மஞ்சளை பிடித்து வைத்தால் பிள்ளையார். மகர சங்கராந்தியின் போது பசுஞ்சாணத்தில் கூட பிள்ளையார் பிடித்து பூஜிப்பார்கள். ஏழ்மையான அம்மையார் ஒருவர் விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்ய ஆசைப்பட்டார். தனக்கு தெரிந்த சாஸ்திரிகள் ஒருவரை பூஜை செய்து வைக்க அழைத்தார். சாஸ்திரிகளும் வந்தார். பிள்ளையார் சிலை இருக்கா என்றார். இல்லை என்றார் அந்த அம்மையார். சரி, பிள்ளையார் படம்? அதுவும் இல்லை. மஞ்சள் பொடியாவது இருக்கா? இப்போ யார் சாஸ்திரிகளே மஞ்சள் பூசுறா, எல்லாமே பவுட்ரு தான் என்றார் அம்மையார். சரி, கொஞ்சம் வெல்லம் கொண்டு வாங்க என்றார். கொண்டு வந்தார். அது கூட நெய்வேத்தியத்திற்காக வாங்கி வைத்தது. அந்த வெல்லத்திலே கொஞ்சம் எடுத்து பிள்ளையாராக பிடித்து வைத்தார். மீதி வெல்லத்தையே நெய்வேத்தியம் செய்து பூஜை முடித்தார் சாஸ்திரிகள். பிள்ளையார் உருவத்தை போல் எளிமையாக நினைக்கத்தகுந்த உருவங்கள் முருகனும் கண்ணனும். சிரித்தோடி வரும் குழந்தையை கையில் ஒரு தண்டுடன் நினைத்தால் அதுவே பாலமுருகன். கால் மடித்து நின்று சிரிக்கும் குழந்தையை நினைத்தால் அதுவே கண்ணன். கடவுளின் எட்டு குணங்களில் ஒன்று எளிமை. இதனை வடமொழியில் சௌலப்பியம் என்பார்கள். என் குணத்தான் தாளை வணங்கா தலை என்கிறார் வள்ளுவர். மற்ற தெய்வங்களை வழிபட அந்தந்த தெய்வங்களின் கோயில்களை தேடிச் செல்ல வேண்டும். ஆனால் பிள்ளையார் அப்படி அல்ல. ஆற்றங்கரையில், அரச மரத்தடியில், தெருமுனையில், பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், ரயில்வே பிளாட்பாரத்தில், ஏன் கார்ப்பரேஷன் குப்பை தொட்டி பக்கத்தில் கூட இருப்பார் பிள்ளையார். ஏன் கார்ப்பரேஷன் குப்பை தொட்டியை குறிப்பிட்டேன் என்றால், தெய்வம் இருக்கும் இடம் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நமக்கு அக்கறை கிடையாது. பொது இடம் என்று நினைத்துவிட்டால் அசுத்தம் செய்வது உரிமையாகி விடுகிறது. பிள்ளையாரா சண்டைக்கு வரப்போறாரு, அவருக்கு தன் பக்தன் வழிபாடு செய்தால் போதும் என்ற நினைப்பு. அதனால் அதிகமான சகிப்புத்தன்மை அவருக்கு. ஆகவே பிள்ளையாரை நினைத்த மாத்திரத்தில் வழிபட மஞ்சளோ பசுஞ்சாணமோ வெல்லமோ இருந்தாலே போதும். இவ்வளவு எளியவராய் இருப்பதால் தான் பிள்ளையாருக்கு கோயில் அதிகம். பிள்ளையார் கோயில் இல்லாத குடியிருப்புகளே இல்லை என்பது அனைவரும் அறிந்ததுதானே. எனவே இவை பிருத்திவித் மண் தலங்கள் ஆகும். அதனால் எளிமையான தெய்வம் யானை முகன்தான்.